Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 7th standard new and old புக்கில் இருக்க பிரித்து எழுதுக தான் நம்ம பார்க்க போகிறோம். Already 6th standard new old book பிரித்து எழுதுக நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியாச்சு வீடியோ. அந்த வீடியோ நீங்கள் பார்க்காம இருந்தீங்க அப்படின்னா அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறோம், செக் பண்ணி பாருங்கள். அதே மாதிரி நம்ம Top 7 Tamil அகாடமியில் நியூவாக Group-4 test batch வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். Top 7 batch. இந்த பேட்சில் ஜாயின் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஈவினிங் 7 மணிக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணுங்கள். இன்றைக்கி தான் வந்து லாஸ்ட் டேட், ஓகேங்களா? ஸோ டெஸ்ட் பேட்ச் பற்றி தெரிஞ்சுக்கணும், ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. டெஸ்ட் பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸு ப்ளஸ் ஷெடியூல்குரிய PDF எல்லாமே வந்து கொடுத்துருக்கோம். பார்த்துட்டு இன்றைக்கி ஈவினிங் 7 மணிக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணுங்கள். இன்றைக்கி தான் லாஸ்ட் டேட், ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி வந்து பிரித்தெழுதுக வந்து பார்க்கலாம். 7th new and old book. So video பார்க்கறதுக்கு முன்னாடி வீடியோக்கு வந்து ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் தான் அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு எந்த டைப் வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்றது எங்களுக்கு வந்து தெரியும். ஸோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா அடுத்தடுத்து போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும், ஓகேங்களா? பிரித்து எழுதுக. ஃபஸ்ட்டு 7th new Tamil புக்கில் இருக்க பிரித்து எழுதுக வந்து பார்க்கலாம், ஓகேங்களா? ஸோ பிரித்து எழுதுக வந்து நீங்கள் படிக்கும்போது லெஃப்ட் சைடும் படிச்சுக்கோங்க, ரைட் சைடும் வந்து படிச்சுக்கோங்க. ஏன்னா பிரித்து எழுதுகக்கு ஆப்போசிட் தான் வந்து சேர்த்து எழுதுக, ஓகேங்களா? ஸோ அந்த வார்த்தைகள் குறளாகும் அப்படின்றதையும் நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிவிட்டு அதை எப்படி பிரியுது அப்படின்றதையும் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. ஸோ அப்படியே மாற்றி கூட கொடுத்து கேட்கலாம், ஓகேங்களா? ஒரே இதில் ரெண்டுமே வந்து படிக்கிற மாதிரி தான் இருக்கும், ஓகேங்களா? குறளாகும், குறள் ப்ளஸ் ஆகும். இதே குறள் ப்ளஸ் ஆகும் என்பதை சேர்த்து எழுதுக அப்படின்னா இல் ப்ளஸ் ஆ சேர்ந்து வரும்போது குறளாகும் என வரும், ஓகேங்களா? அடுத்து ரெண்டாவது வானொலி, வான் ப்ளஸ் ஒளி. ஒன்றல்ல என்பது ஒன்று ப்ளஸ் அல்ல என பிரியும். இரண்டு அல்ல என்பது இரண்டு ப்ளஸ் அல்ல என பிரியும். தந்துதவும் என்பது தந்து கூட்டல் உதவும் என வரும். ஒப்புமை இல்லாத என்பது ஒப்புமை ப்ளஸ் இல்லாத என பிரியும். காடெல்லாம் என்பது காடு ப்ளஸ் எல்லாம் என பிரியும். கிழங்கெடுக்கும் என்பது கிழங்கு ப்ளஸ் எடுக்கும் என பிரியும். பெயர் அறியா என்பது பெயர் ப்ளஸ் அறியா என பிரியும். மனம் இல்லை என்பது மனம் ப்ளஸ் இல்லை என பிரியும். நேற்றிரவு என்பது நேற்று ப்ளஸ் இரவு என பிரியும். காட்டாறு என்பது காடு ப்ளஸ் ஆறு என பிரியும். அனைத்துண்ணி என்பது அனைத்து ப்ளஸ் உண்ணி என பிரியும். நேரமாகி என்பது நேரம் ப்ளஸ் ஆகி என பிரியும். வேட்டையாடிய என்பது வேட்டை ப்ளஸ் ஆடிய என பிரியும். பொருட்செல்வம் என்பது பொருட் ப்ளஸ் செல்வம் என பிரியும். யாதெனில் என்பது யாது ப்ளஸ் எனின் என பிரியும். தன் நெஞ்சு என்பது தன் ப்ளஸ் நெஞ்சு என பிரியும். தீதுண்டோ என்பது தீது ப்ளஸ் உண்டோ என பிரியும். யாண்டுளனோ என்பது யாண்டு ப்ளஸ் உளனோ என பிரியும்.
பூட்டுங் கதவுகள் என்பது பூட்டும் ப்ளஸ் கதவுகள் என பிரியும். தோரண மேடை என்பது தோரணம் ப்ளஸ் மேடை என பிரியும். வாசல் அலங்காரம் என்பது வாசல் ப்ளஸ் அலங்காரம் என பிரியும். பெருங்கடல் என்பது பெருமை ப்ளஸ் கடல் என பிரியும். இன்றாகி என்பது இன்று ப்ளஸ் ஆகி என பிரியும். ஏடெடுத்தேன் என்பது ஏடு ப்ளஸ் எடுத்தேன் என பிரியும். துயிரின்றி என்பது துயின்றிருந்தார் என்பது துயின்று ப்ளஸ் இருந்தார் என பிரியும். என்றுரைக்கும் என்பது என்று ப்ளஸ் உரைக்கும் என பிரியும். வாய்த்தீயின் என்பது வாய்த்து ப்ளஸ் ஈயின். ஸோ அதெல்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கு பாருங்கள். வாய் தீயின் என்பது வாய்த்து ப்ளஸ் ஈயின் என பிரியும். கேடு இல்லை என்பது கேடு ப்ளஸ் இல்லை என பிரியும். எவன் ஒருவன் என்பது எவன் ப்ளஸ் ஒருவன் என பிரியும். உயர்வடைவோம் என்பது உயர்வு ப்ளஸ் அடைவோம் என பிரியும். இவையெல்லாம் என்பது இவை ப்ளஸ் எல்லாம் என பிரியும். வனப்பில்லை என்பது வனப்பு ப்ளஸ் இல்லை என பிரியும். வார்ப்பெனில் என்பது வார்ப்பு ப்ளஸ் எனில் என பிரியும். வன்கீரை என்பது வன்மை ப்ளஸ் கீரை என பிரியும். கட்டி அடித்தல் என்பது கட்டி ப்ளஸ் அடித்தல் என பிரியும். கோட்டோவியம் என்பது கோட்டு ப்ளஸ் ஓவியம் என பிரியும். செப்பேடு என்பது செப்பு ப்ளஸ் ஏடு என பிரியும். எழுத்தாணி என்பது எழுத்து ப்ளஸ் ஆணி என பிரியும். எழுதென்ப என்பது எழுது ப்ளஸ் என்ப என பிரியும். கரைந்துண்ணும் என்பது கரைந்து ப்ளஸ் உண்ணும் என பிரியும். கற்றனை தூறும் என்பது கற்றனைத்து ப்ளஸ் ஊறும் என பிரியும். நீர் உலையில் என்பது நீர் ப்ளஸ் உலையில் என பிரியும். மாறி ஒன்று என்பது மாறி ப்ளஸ் ஒன்று என பிரியும். தேர்ந்தெடுத்து என்பது தேர்ந்து ப்ளஸ் எடுத்து என பிரியும். ஓடையெல்லாம் என்பது ஓடை ப்ளஸ் எல்லாம் என பிரியும். ஞானச் சுடர் என்பது ஞானம் ப்ளஸ் சுடர் என பிரியும். இன்புருகு என்பது இன்பு ப்ளஸ் உருகு என பிரியும். இன்சொல் என்பது இன்மை ப்ளஸ் சொல். அறக்கதிர் என்பது அறம் ப்ளஸ் கதிர். நாடென்ப என்பது நாடு ப்ளஸ் என்ப என பிரியும். கண்ணில்லது என்பது கண் ப்ளஸ் இல்லது என பிரியும்.
தன்னாடு என்பது தன் ப்ளஸ் நாடு என பிரியும். இவை இல்லாது என்பது இவை ப்ளஸ் இல்லாது என பிரியும். தான் ஒரு என்பது தான் ப்ளஸ் ஒரு என பிரியும். எதிரொலித்து என்பது எதிர் ப்ளஸ் ஒலித்தது, எதிரொலித்து எதிரொலித்ததுனாலும் எதிர் ப்ளஸ் ஒலித்தது என பிரியும். எதிரொலித்து அப்படின்னா எதிர் ப்ளஸ் ஒலித்து என பிரியும். முதுமொழி என்பது முதுமை ப்ளஸ் மொழி என பிரியும். இதுவரை நம்ம பார்த்தது 7th new புக்கில் இருக்க பிரித்தெழுதுக. இனி நம்ம பார்க்க போகிறது 7th Tamil old புக்கில் இருக்க பிரித்தெழுதுக. புறநானூறு புறம் ப்ளஸ் 4 ப்ளஸ் 100, நான்மணி மாலை 4 ப்ளஸ் மணிமாலை, செவ்விதழ் என்பது செம்மை ப்ளஸ் இதழ் என பிரியும். நின் அடி என்பது நின் ப்ளஸ் அடி என பிரியும். என் என்ப என்பது என் ப்ளஸ் என்ப என பிரியும். கசடற என்பது கசடு ப்ளஸ் அற என பிரியும். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா 7th new book Tamil புக்கில் ரெண்டுலேயுமே இருந்து நம்ம வந்து பிரித்தெழுதுக வந்து பார்த்தோம். ஸோ பிரித்தெழுதுக படிக்கும்போது சேர்த்தெழுதுக சேர்த்து வந்து படிச்சிருங்க. ஸோ ஒரே கலர் ரெண்டு மாங்க அந்த பேசிக்கில் தான். ஸோ இதே மாதிரி 6th standard பிரித்தெழுதுக வந்து ஆல்ரெடி நம்ம சேனல் வந்து அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ அது வந்து பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது, பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம டெஸ்ட் பேட்ச் பற்றின டீட்டெயில்ஸ் வந்து தெரியணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். ஸோ அதே மாதிரி பேட்ச் பார்த்தீங்கன்னா பெய்டு பேட்ச் இன்றைக்கி ஈவினிங் 7 மணிக்குள்ளே வந்து ஜாயின் பண்ணுங்கள். அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 1500. நிறைய பேர் வந்து அமௌண்ட் வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, கால் பண்ணுறீங்க. ஸோ அமௌண்ட் வந்து 1500 ரூபா. பே பண்ணிவிட்டு மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷன்லேருந்து லிங்க் இருக்குது, பார்த்துட்டு அந்த நம்பருக்கு வந்து ஸ்க்ரீன்ஷாட் சென்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ படிக்க வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்னும் வந்து குழப்பத்திலே இருந்தீங்கன்னா கடைசி வரையும் குழப்பத்திலே வந்து போயிடும். 2025 Group-4 Exam வந்து இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் Group-4 Exam எப்போ அப்படின்றது Question மார்க் தான். ஏன்னா புது புது அப்டேட் வந்து நம்மளை டிஎன்பிஎஸ்சிலேருந்து வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ வந்து வேக்கண்ட்டை பொறுத்து எப்போ வேணாலும் அடுத்தடுத்த வருஷம் தொடர்ந்து Group-4 இருக்கலாம். ஸோ எப்படி வேணாலும் வந்து மாறலாம், இல்லாமலும் இருக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் கண்ணுக்கு முன்னாடி இருக்க ஒரே வாய்ப்பு வந்து 2025க்குரிய Group-4 நிறையா பேர்த்துக்கு. ஸோ அதை வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. படிக்க வந்து ஆரம்பிங்க. சிலபஸ் பேசிக்காக வந்து நீங்கள் படிங்க. படிச்சிங்கன்னா மட்டும்தான் எல்லா டாபிக்ஸுமே கவர் பண்ணி எக்ஸாமுக்கு முன்னாடி வெல் ப்ரிப்பேராக வந்து ஆக முடியும். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. இதே மாதிரி அடுத்து நம்ம 8th standard நம்ம பிரித்தெழுதுக சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக வந்து பார்க்கலாம், சேர்த்தெழுதுக அப்படியே வந்துடுது. ஸோ வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.